கொல்கத்தாவில் ஷூட்டிங் நடக்குது. அந்த காலத்தில் ஒருத்தர் மர நிழலில் நின்று பாடிக்கிட்டு இருக்காரு. அப்போது வந்து நல்ல ஒரு வெள்ளை தாடி வைத்துக்கொண்டு பார்ப்பதற்கு ஒரு துறவி போல் இருக்கிறவர். அவர் வந்து ஆங்கிலத்தில் இன்னொரு பாட்டு பாடு அப்படின்னு ஒரு மறுக்க முடியல, பாடுறாரு. பாடின உடனே அவர் அப்படியே வந்து தட்டி கொடுத்துட்டு ஒரு கம்பீரமான குரல் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அப்படி அந்த வெள்ளை தாடியோடு வந்து பாராட்டினவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள். பாராட்டு பெற்றவர் யார் தெரியுமா? c.s.ஜெயராமன் அவர்கள். இதில் என்ன விசேஷம்னா, c.s.ஜெயராமன் கருணாநிதி அவர்களுடைய முதல் மனைவியினுடைய சகோதரர். ஆனாலும் பக்தியோடு சிறந்து வாழ்ந்தவர். இது நம்ம அடிக்கோடிட்டு இருக்கணும். திரை இசையில் தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவியவர். எல்லா கோயில்களுக்கும் சென்று பாடல் பாடி பல அற்புதங்களை நிறுவியவர். அது மட்டும் இல்லை, பல பாடல்களை பாடிருக்கார். பராசக்தியில் கா கான்னு ஒரு பாட்டு இருக்கும். அதே மாதிரி குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி, இரத்த கண்ணீர் தெரிந்திருக்கும். அதே போல் விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, பல பாடல்கள். இப்படி எல்லாம் திரையிசையில் ஒரு ஆதிக்கம் செலுத்தினாலும் கூட பக்தியில் திகழ்ந்தார். அண்ணா அவர்கள் அவருக்கு இசைக்கல்லூரியினுடைய முதல்வராக பொறுப்பு கொடுக்குறாங்க. ஆனால் ஏதோ ஒரு சமயத்தில் அவருடைய அந்த பக்திக்கு இடையூறு நடக்கிற போது இசைக்கல்லூரி முதல்வர் பதவி வேண்டாம் என்று துறந்து விட்ட வந்த ஒரு பக்திமான் c.s.ஜெயராமன் அவர்கள். அவருடைய பிறந்த தினம் ஜனவரி 6.